Hi guys, welcome back to our channel. மனுஷனா பிறந்த எல்லாரும் நல்ல கர்மாவும் செய்வாங்க, கெட்ட கர்மாவும் செய்வாங்க. ஸோ இன்னைக்கு நாங்க ஒரு மனுஷன் அவனோட கர்மானால, கெட்ட கர்மானால அடுத்த பிறவில அவன் என்னவா பிறப்பான், என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண போறான்னு பார்க்க போறோம். இந்த உலகத்துல பிறந்த எல்லா உயிரும் அவங்களோட ப்ரீவியஸ் ஜென்ம கர்மாக்கும் சேர்த்தே தான் வாழ்றாங்க. ஸோ அப்படி பார்த்தாக்கா ஒரு மனுஷன் கொலை செஞ்சிருந்தாலோ இல்லைன்னா ஒரு குடும்பம் வாழ்ற வீட்டுக்கு நெருப்பு வச்சு எரிச்சு அந்த வீட்டில் இருக்க எல்லாத்தையும் அந்த வீட்டையும் சேர்த்து நாசம் செஞ்சிருந்தா அவங்க அடுத்த பிறவியில ஒரு குஷ்ட நோயாளியா பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒருத்தவங்க படிப்பை தரக்கூடிய புக்ஸை திருடி இருந்தாலோ இல்லைன்னா தனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாத ஒருத்தவங்களை மென்டலி ஓ ஃபிசிக்கலி டார்ச்சர் பண்ணியிருந்தாலோ அவன் அடுத்த பிறவியில கண்ணு தெரியாம பிளைண்டா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு மனுஷன் வாழும்போது அவங்கக்கிட்ட பசின்னு வந்தவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட போடாம துரத்தி விட்டவங்களுக்கு அடுத்த பிறவியில பேபி பிறக்காதான். பேபி பிறக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அதே மாதிரி வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்களுக்கு இதுதான் சான்ஸ்னு பழைய சாப்பாடெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா அடுத்த பிறவில அவங்க கருங்குரங்கா பிறப்பாங்களாம். ஒரு மனுஷன் அவன் வாழ்ற காலத்துல உடுத்துற ட்ரெஸ்ஸஸை திருடி இருந்தா அடுத்த பிறவில உடும்பா பிறப்பான். அதே மாதிரி அவன் வாழ்ற காலத்துல உயிருள்ள ஒரு விஷயத்த பாய்சன் கொடுத்து கொன்னு இருந்தா, அதாவது அது ஒரு மனுஷனாவும் இருக்கலாம், ஓ ஒரு அனிமலா கூட இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதுக்கு பாய்சன் கொடுத்து கொன்னு இருந்தா அதே மாதிரி அவன் அடுத்த பிறவில அந்த பாய்சனை உமிழுற, அதாவது அந்த பாய்சனை கக்குற ஒரு பாம்பா பிறப்பான். ஒரு மனுஷன் சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு தப்பு செஞ்சிருந்தாலோ, வெஜிடேரியனா இருக்கிற ஒருத்தவங்களை ஏமாத்தி நான்வெஜ் சாப்பிட வச்சிருந்தாலோ அவங்க அடுத்த பிறவில வண்டி இழுக்கிற மாடா பிறப்பாங்களாம். அதே மாதிரி மத்தவங்களோட பொருளை ஏமாத்தி அபகரிச்சு இருந்தா அவங்க அடுத்த பிறவியில குப்பையில நெளியிற புழுவாவோ கிருமியாவோ இருப்பாங்களாம். உயிருள்ள பிளான்ட்ஸ், அதாவது மரம் செடி கொடி எதுவா இருந்தாலும் உயிருள்ள பிளான்ட்ஸ எரிச்சிருந்தா, எரிச்சு கொன்னு இருந்தா அவங்க அடுத்த பிறவியில மின்மினி பூச்சா பிறப்பாங்க. ஒரு மனுஷன் அவன் படிக்க போன இடத்துல படிக்கிற வேலையை மட்டும் பார்க்காம படிப்பு சொல்லித்தர டீச்சரோட பார்ட்னரோட ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தா அவங்க அடுத்த பிறவியில ஓனானா பிறப்பாங்களாம். இல்லைன்னா மத்தவங்க பார்த்தாலே பயப்படுற மாதிரியான ஃபீச்சர்ஸோட பிறப்பாங்களாம். அதே மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிமையாகி எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்த பிறவியில பிறந்து வாயில வரக்கூடிய ரொம்ப பெரிய நோய்களோட கஷ்டப்படுவானா. யாசகம் கேட்டு வாரவங்களை, அதாவது பிச்சை எடுக்க வாரவங்களை அவமானப்படுத்தி துரத்தி விட்டவங்க அடுத்த பிறவியில இருக்கிறதுலே மோசமான வறுமையில இருக்கிற குடும்பத்துல பிறந்து கஷ்டப்படுவாங்களாம். பொய்யவே வாழ்க்கையா வச்சிருக்க ஒரு மனுஷன், அதாவது வாயை திறந்தாலே பொய் பொய்யா பேசுற ஒரு மனுஷன் அடுத்த பிறவியில ஒழுங்கா பேச முடியாம திக்கி திக்கி பேசுற ஒரு பர்சனா இருப்பானா. காலையில எழுந்த உடனே பல்லு விளக்காம மார்னிங் டியூட்டிஸ் எதுவுமே செய்யாம டிரெக்டா போய் சாப்பிடுறவங்க அடுத்த பிறவியில காகமா பிறப்பாங்களாம். மத்தவங்களுக்காக கொடுக்கிற ஃபுட்டை, அதாவது சாப்பாடை அவங்க தெரியாம திருடி சாப்பிட்டாங்கன்னா அவங்க அடுத்த பிறவியில குரங்கா பிறப்பாங்களாம். ஒரு மனுஷனை மிரட்டி அவங்களோட பணத்தை திருடுனவன் அடுத்த பிறவியில பூனையா பிறப்பானா. நிறைய நல்ல விஷயங்களை படிச்சு தெரிஞ்சு இருந்தும் தப்ப செய்யறவங்க அடுத்த பிறவியில பன்றியா பிறப்பாங்களாம். தண்ணி இருக்க பிளேசஸ்ல, அதாவது ஆறு குளம் அந்த மாதிரி இடங்கள்ல மண்ணை போட்டு மூடுனவங்க அடுத்த பிறவியில சீக்கிரம் வத்தக்கூடிய வாட்டர் பிளேசஸ்ல, அதாவது குட்டை மாதிரியான இடத்துல மீனா பிறப்பாங்களாம். அப்படி அவங்க மீனா பிறந்து தண்ணி வத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போகுமா. தன்னோட கடமையை, அதாவது தன்னோட டியூட்டிஸை சரியா செய்யாம தப்பு செஞ்சுக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறவங்க அடுத்த பிறவியில ஆந்தையா பிறப்பாங்களாம். பெர்ஃப்யூம்ஸை திருடுனவங்க, அதாவது வாசனை திரவியங்களை திருடுனவங்க அடுத்த பிறவியில பக்கத்துல போனாவே ரொம்ப நாத்தம் அடிக்கிற மாதிரியா இருப்பாங்களாம். மத்தவங்களோட ஆக்டிவிட்டிஸ், அதாவது மத்தவங்களோட நடத்தைகளை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்த பிறவியில பல்லி இல்லைன்னா தவளையா பிறப்பாங்களாம். ஒரு மனுஷன் வேலை செஞ்சதுக்கு ஏத்த மாதிரி சம்பளம் கொடுக்காம அவங்க கிட்ட நல்ல வேலையை மட்டும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அடுத்த பிறவியில அட்டைப்பூச்சா பிறப்பாங்களாம். சுயநலமா லஞ்சத்துக்காக பொய் தீர்ப்பு சொன்னவங்க அடுத்த பிறவியில நுளம்பு ஓ ஈ இல்லைன்னா மூட்டை பூச்சா பிறப்பாங்களாம். மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டடா!
லைக் பண்ணுங்க, சப்ரைங்க பண்ணுங்க.
நீங்க வந்து ரொம்ப கேர் பண்ண மாட்டீங்க, ரொம்ப கேஷுவலான ஒரு ஆள்னா நீங்க அந்த வீடியோவை பார்க்கலாம். ஆனால் சென்சிட்டிவான ஆள்னா பார்க்காதீங்க. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. Hi guys, welcome back to our channel. உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னது டர்மாசான் செய்யணும்னா, ஆ முக்கியமாக என்ன செய்யணும்னா ஆரம்பிச்சிருவா. தலைக்கு சோப்பு போட்டு தலைக்கு சோப்பு போட்டு த தலைக்கு சோப்பு போட்டு சோப்பில் ஷாம்பு போட்டு குளிக்கும்போது என்ன செய்யணும்னா, டர்மாசான் why you fell down,
Why you fell down? Why, why, why you fell down? Why you fell down? Why, why, why you fell down?
அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கணும்.
ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. இருட்டாகிட்டு, அதாவது லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு நடுராத்திரி என்ன செய்யணும்?
அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
தண்ணியை நிறச்சிட்டு குளிக்க போகணும். கேம் முடிஞ்சிருச்சா? அவ்வளோ தானா? ஸ்டட்டரிங்கா? ஸ்டட்டரிங்னா என்னன்னா, ஸோ ஆனா Wendell Johnson the monster study experiment. ஓ, அவங்க ரெண்டு பேருடையும் என்ன சொல்கிறது, ஐயோ என்ன இவ்வளோ நேரம், come back to channel, come back to channel.
Come back to our channel.
தயங்கி தயங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பயந்து பயந்து, But but நீ இப்படி செஞ்சிருக்க அப்படி செஞ்சிருக்கன்னு அவங்கள அவமானப்படுத்தவே கூடாது.
Come back to our channel. அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
அதாவது அந்த கனவுல அவ ஸ்டக் ஆகி இருக்கிறா. ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியா இப்படி இருக்க இந்த விஷயத்தினாலேயே அவக்கு ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியான்னு ஒரு நோயே வந்துடுது.
Come back to our channel. அப்படி பேச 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 அவங்க வந்து அதவே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்து ஒரு ரேர் கண்டிஷனா. இதனால இதனாலேயே இவக்கு வந்து ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியான்னு இதனாலேயே இவளுக்கு ஃபெட்டல் ஃபெமிலியல் இன்சோமினியா அப்படின்ற ஒரு நோயே வர வந்துருச்சு.
Come back to our channel.
இந்த என்ன பேருனா, த த தாம்சன் எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு அடித்தாலே வந்துடும். போயிட்டு பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. அந்த ஐயோ பயங்கரமான ரொம்ப ரொம்ப மோசமான கனவெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஐயோ ஏன் இப்படி பேசுகிறேன்,
அதுக்கப்புறம் ஐயோ ஏன் இப்படி பேசுகிறேன்?
ஏன் பாஸ்டர் வருவானா, ஏன் பாஸ்டர் வருவார்னா, ஏன் பாஸ்டர் வருவார்னா.
அதே மாதிரி நெகட்டிவாகவுமே பேசக்கூடாது.
ஷேர், கமெண்ட், லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
டடா.